நேத்து கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாவது மாநாடு நடத்திட்டு மூணாவது மாநாடு வந்து வெற்றி மாநாடு, நாங்கள் 2026 ஆட்சியை பிடிச்சிவோன்னு சொல்ற விஜய் சொல்றது ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கு. புரியுதுங்களா? இந்த விஷயம், அதாவது இந்த மாநாடு வெற்றியா தோல்வியாங்கிறது அப்புறம். இந்த மாநாட்டப்ப அவங்க அப்பா இறங்கி கீழே போயிட்டாரு பாதியிலேயே, அது உங்களுக்கு தெரியுமா? குறிப்பா விஜய் சொன்ன வார்த்தைகளுக்கு ஒரு வந்து பிடிக்காம கீழே இறங்கி போனது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். ஒரு விஷயம் மட்டும் விஜய் புரிஞ்சுக்கணும், 2026 தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கும். ஆனால் 2026 வெற்றிக்கு அப்புறம் திமுக சாதாரணமா விஜயை விடாது, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
காரணம் என்னன்னா, நீங்க வந்து இப்படி ஒரு கீழ்த்தரமான விமர்சனத்தை வந்து எப்படி ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க ஜெயலலிதா இருந்திருக்கிறாங்க, எம்ஜிஆர், கலைஞர் விமர்சனம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல.
ம்.
இன்னைக்கு வந்து அண்ணாமலை சொல்றாரு, உங்களுக்கு அட்வைஸ் பண்றாரு, எனக்கும் முதல்வருக்கும் நிறைய கருத்து வேறுபாடு ஒண்ணு, அங்க உங்களை நான் சொல்லட்டுமா, பூமர் அங்கிள்னு உங்களை சொல்லட்டுமான்னு கேட்கிறாரு அண்ணாமலை சொல்றாரு.
பூமரங். ஆமா.
நீங்க மேடையில பேசும் பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. யாரோ திமுக அமைச்சர் வந்து விஜய் அவரை பார்த்து பூமர்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஏங்க நீங்க பூமர் மாதிரி பேசுறீங்க.
ஏங்க நீங்க வேட்பாளர் பட்டியலாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு 234 நான் தான் நிக்க போறேங்கிறீங்க. அப்போ ஒருத்தர் பேரை கூட சொல்றதுக்கு தைரியம் உங்களுக்கு இல்லை. நீங்க பாவம் புஸ்ஸி ஆனந்த் பேரை கூட சொல்லியே. 234 தொகுதியிலையும் விஜய் விஜய் விஜய்னா அப்ப மொத்தம் என்ன யாரு நினைக்கிறீங்க நீங்க? அவர் வந்து என்னமோ அவர் நினைச்சிட்டாரு. என்ன நினைச்சிட்டாரு? வந்த கூட்டம்லாம் பெரிய உங்க முகத்தை பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா விஜய்? சொல்லுங்க பாப்பா. உங்க முகத்தை பார்த்த உடனே ஏங்க பேசலையான்னு போய் பத்திரிகையாளங்க கேட்குறாங்க.
ம்.
அதெல்லாம் இல்லைங்க, பார்த்தாச்சு கிளம்பிட்டோம், டைம் ஆச்சுன்ட்டு போயிட்டு இருக்கான். கொள்கைக்காக வந்தாங்களா உங்களை? புரியுதுங்களா? நீங்க நிக்கிற தொகுதியில உங்களுக்கு ஓட்டு போடுவான், நீங்க இல்லாத தொகுதிக்கு 233 தொகுதியில யார் போடுவா உங்களுக்கு?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸினோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சார், திரு விஜய் அவர்கள் கடந்த வியாழக்கிழமை மாநாடு போட்டாரு. அதன் பிறகு 2 நாள் கழிச்சு வந்து நேற்றைய தினம் வந்து இது குடுத்திருந்தாரு. நன்றி உரையெல்லாம் வந்து குடுத்திருந்தாங்க. அதுலயும் பிரஸ்ல தான் குடுத்திருந்தத பார்க்க முடிஞ்சது. அதுல வந்து விமர்சனங்கள் எல்லாம் வந்து உரமாக்கிக்கங்க அப்படின்ற மாரியான சொல்லாடல்கள். அதைத் தொடர்ந்து இது வந்து மாபெரும் வெற்றி தந்திருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை அப்படின்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா இந்த மாநாடு. பேசும்பொழுதே பல கட்டுக்கடங்காத கூட்டம் கலைந்து போனதே நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அது வந்து ஒரு முன்னணி செய்தி ஊடகம். அது வந்து 10 நிமிடம் அப்படி ஒரு செய்தியாவே போட்டாங்க அத.
அப்போ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு விமர்சனமா பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து உரமாக்கிங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு திரு விஜய். முதல்ல வெற்றியா சார் இந்த மாநாடு?
இல்லை, நம்ம முதலே சொல்லிட்டோம், மாநாடுன்னு வேண்டாம், இது பொதுக்கூட்டம்ங்கிறத முதல் நம்ம தான் பதிவு பண்ணோம். இது நடந்தது வந்து மாநாடுன்னு நம்ம ஏற்றுக்கவே முடியாது. இது முழுக்க முழுக்க ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்திருக்காரு விஜய், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. கூட்டம் வந்தது, அதையும் மாற்றம் இல்லை. ஆனால் சில விஷயங்கள் தான் வந்து இன்னுமே ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அண்ணா, எம்ஜிஆர், விஜயகாந்த் இந்த 3 பேரை பற்றி அவர் பேசியிருக்காரு. 3 பேரும் கட்சி ஆரம்பிச்சவங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து திமுகவை உருவாக்குனவர், எம்ஜிஆர் அண்ணா திமுக உருவாக்குனாரு, இவர் விஜயகாந்த் வந்து தேமுதிக உருவாக்குனாருன்னு வச்சுங்களேன். பட் இவங்களெல்லாம் நான் வந்து இந்த 3 கட்சியும் இப்போ இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுலலாம் மாற்றம் இல்லை. பட் ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இவங்க 3 பேரும் நான் தலைவராக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் ஒரு விஷயம் நம்ம சொல்லணும் வைக்கும் என்னன்னா, நீங்கள் திமுக, அண்ணா திமுக, எம்ஜிஆர், அண்ணா எல்லாம் சாதாரணமாக வரலைங்கிறத விஜய் தெரிஞ்சு பேசினாரா தெரியாம பேசினாரான்னு தெரியல. காரணம் என்னன்னா, நேற்று கட்சி ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் முதல்வராகல அண்ணாவோ எம்ஜிஆரோ, புரியுதுங்களா? காரணம் என்னன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா 1949 திமுக உருவாக்குனாங்க, அண்ணா மற்றும் சில சேர்ந்து பண்ணாங்க. பட் என்னைக்கு ஆட்சியை பிடிச்சாங்கன்னா அவங்க 67ல தான் ஆட்சியை பிடிச்சாங்க. கிட்டத்தட்ட 18 வருஷம் போராடி இருக்காங்க. மிகப்பெரிய ஜாம்பவான காங்கிரஸுக்கு எதிராக போராடி இருக்காங்க. இது
அதுவும் எதிரிக்கு எதிரி நண்பங்கிற அடிப்படையில மிக அலையன்ஸ ஃபார்ம் பண்ணி ராஜாஜி எல்லாம் உள்ளடக்கி.
இல்ல அதான் சொல்றேன், மிகப்பெரிய ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி தான் 18 வருஷம் கழிச்சு ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து விஜய்க்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. அதே மாதிரிதான் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா 1953ல திமுக உறுப்பினர். அவர் 53ல திமுக உறுப்பினர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 67, 71ல எம்எல்ஏ அவர். அதுக்கப்புறம் தான் 72ல அண்ணா திமுக உருவாக்குறார். சாதாரண விஷயம் கிடையாது. 53லேருந்து 72 வரைக்கும் அவர் உழைச்சிருக்கிறார், மக்களுக்காக உழைச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் முதல்வர் ஆனார். இந்த வரலாறு தெரியாம நேத்து கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாவது மாநாடு நடத்திட்டு மூணாவது மாநாடு வந்து வெற்றி மாநாடு, நாங்கள் 2026 ஆட்சியை பிடிச்சோன்னு சொல்ற விஜய் சொல்றது ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கு. புரியுதுங்களா? இந்த விஷயம், அதாவது இந்த மாநாடு வெற்றியா தோல்வியாங்கிறது அப்புறம். இந்த மாநாட்டப்ப அவங்க அப்பா இறங்கி கீழே போயிட்டாரு பாதியிலேயே, அது உங்களுக்கு தெரியுமா?
ஓ!
எஸ் ஏ சந்திரசேகரும், ஆமா ஆமா, எஸ் ஏ சந்திரசேகரும் அவங்க அம்மா 2 பேர் மனைவியும் 2 பேரும் உட்காந்துருந்தாங்க.
பேசிட்டு இருக்கும்போதே போயிட்டாரா வெளிய? ம்.
இவர் வந்தார், விஜய் வந்தாரு, கட்டி பிடிச்சாரு, 2 பேரும் உட்கார சொன்னாரு.
ம்.
அவங்க 2 பேரும் எந்திரிச்சு, இவர் கட்டி பிடிக்கல, அவங்க எந்திரிச்சு அவங்க அம்மா தான் பிள்ளைய அப்பா எங்கேயோ ரொம்ப நாள் கழிச்சு பார்ப்பாங்கல்ல, அப்படி பார்த்து கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க, அவங்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
ம். <laughs>
அதே மாதிரி எஸ்சிஎஸ்சியும் அதே மாதிரி தான் கட்டி பிடிக்க ட்ரை பண்றாரு. ஆனால் அவருக்கு ஒரு வேண்டாம் விருப்பமா பிடிச்சார். இதெல்லாம் நம்ம எல்லாமே லைவ்ல பார்த்தோம். ஆனால் விஜய் பேசி கொண்டிருக்கும் போது குறிப்பா விஜய் சொன்ன வார்த்தைகளுக்கு ஒரு வந்து பிடிக்காம கீழே இறங்கி போனது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். இதை நம்ம மட்டும் தான் ஃபர்ஸ்ட் பதிவு பண்றோம், புரியுதுங்களா? என்ன வார்த்தை? அங்கிள் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை பேச ஆரம்பிச்சோடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டாராம் எஸ்ஏசி ஸ்டேஜில். காரணம் என்னன்னா, அவர் திமுகவோட நெருங்கிய தொடர்புல இருந்தவர்,
ம்ஹ்ம்.
நெருங்கிய தொடர்புல இருந்தார். குறிப்பா கலைஞரோட பல நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கிறாரு. கலைஞருடைய பயணம் பண்ணவர் எஸ்ஏசி. விஜய் அவர்களே, உங்களை உருவாக்குறதுக்கு உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாரு. அவருக்கு மிகவும் உறுதுணையா இருந்தது திமுகங்கிறது விஜய்க்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. அங்கிள் அப்படிங்கிற வார்த்தை, அதாவது நக்கலா பேசுனதை வந்து அவங்க அப்பா ஏத்துக்கல. நீங்க வந்து வழக்கமா நான் வந்து எப்பயுமே முதல்வரை சின்ன பிள்ளையிலேருந்து நான் அங்கிள் தான் கூப்பிடுவேன், அதனாலதான் அந்த உரிமையில தான் நான் அங்கிள்னு சொல்றேன் அப்படின்னு நீ சொல்லி பேசியிருந்தீங்கன்னா நியாயம்.
ம், ம்.
என்ன சொல்றீங்க? அதான் நியாயம்.
ம்ஹ்ம்.
இல்லைங்க, நான் எப்பயுமே நான் வந்து எங்க அப்பாவோட போய் பல முறை பார்த்துருக்கேன் ஸ்டாலின் அங்கிளை, நான் ஒரு அங்கிள் தான் சொல்லுவேன், அந்த அடிப்படையில் பேசுறேன், அதை நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம் அப்படின்னு நீங்க சொல்றது நியாயம். பட் நீங்க நக்கலா ஒரு ஒரு வேற மாதிரி விமர்சனம் பண்றது மாதிரி, என்ன அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னா இதுல என்ன விளையாட்டுத்தனம், என்ன நினைக்கிறீங்க நீங்க? ஒரு விஷயம் மட்டும் விஜய் புரிஞ்சுக்கணும், 2026 தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கும். ஆனால் 2026 வெற்றிக்கு அப்புறம் திமுக சாதாரணமாக விஜயை விடாது, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா, நீங்க வந்து இப்படி ஒரு கீழ்த்தரமான விமர்சனத்தை வந்து எப்படி ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க ஜெயலலிதா இருந்திருக்கிறாங்க, எம்ஜிஆர், கலைஞர் விமர்சனம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல.
ம்.
இன்னைக்கு வந்து அண்ணாமலை சொல்றாரு, உங்களுக்கு அட்வைஸ் பண்றாரு, எனக்கும் முதல்வருக்கும் நிறைய கருத்து வேறுபாடு ஒண்ணு, அங்க உங்களை நான் சொல்லட்டுமா பூமர் அங்கிள்னு உங்களை சொல்லட்டுமான்னு கேட்கிறாரு, அண்ணாமலை சொல்றாரு.
பூமரங். ஆமா. ம்.
சரி, அதனால இன்னும் ஒரு 8 மாசம் என்ன விமர்சனம் வேணாலும் பண்ணுங்க, ஆனால் எதிர்வினையை நீங்க வந்து தாங்க முடியுமா?
ம்.
இல்லை உங்க தம்பிகளால தாங்க முடியுமா? யார் இருக்கா உங்களுக்கு? ஏங்க, நீங்க இப்ப வேட்பாளர் பட்டியலாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு 234 நான் தான் நிக்க போறேங்கிறீங்க. அப்போ ஒரு பேரை கூட சொல்றதுக்கு தைரியம் உங்களுக்கு இல்லை. நீங்க பாவம் புஸ்ஸி ஆனந்த் பேரை கூட சொல்லியே 234 தொகுதியிலையும் விஜய் விஜய் விஜய்னா அப்ப மொத்தம் என்ன யாரு நினைக்கிறீங்க நீங்க? எம்ஜிஆரா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், அடுத்த கட்ட தலைவரை உருவாக்குனாங்க. கலைஞர்னு உருவாக்குனாங்க, மதியழகனை வச்சுக்கிட்டாங்க, நெடுஞ்செழியனை வச்சுக்கிட்டாரு அண்ணா.
நீங்க எம்ஜிஆர் காலத்துல பாத்தீங்கன்னா பண்ருட்டியார் இருந்தாரு, அங்கேயும் நெடுஞ்செழியன் இருந்தாரு, ஆரம் வீரப்பன் இருந்தாரு, எவ்வளவு பேர் உருவாக்குனாங்க.
ம். ம். ம்.
நீங்க உங்களுடைய தாவேக்கால யார் இருக்கா?
எந்த சாணக்கியர்களும் இல்லன்றீங்க.
ஏன் ஏமா எதுவுமே இல்லையாங்க. நீங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
நீங்க திமுக ஸ்டாலின் அவர்களை தலைவரை வந்து நீங்க அங்கிள்னு சொல்லி விமர்சனம் பண்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்களுக்கு நீங்க என்ன
ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார், இப்ப புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ் IRS இவங்களெல்லாம் வந்து சாணக்கியர்களா பார்க்கலையா நீங்க?
ஏங்க நீங்க ஆமா, அவர் ஒரு 25 வருஷம் அந்த கட்சியில இருந்தவர், இவர் இந்த கட்சியில ஒரு 15 வருஷம் இருந்தவர்.
ம். ம்.
ஏங்க நீங்க எல்லாம் மேன் பவர் நடத்திக்கிட்டு இருந்தவங்க, IAS IRS படிச்சவங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு வார்டு அளவுல ஒரு தொகுதியில வந்து பாண்டிச்சேரியில ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏவா இருந்தவர். அவரே சொல்றாரு, விமர்சனம் பண்றாரு. யாரு? விஜயே சொல்றாரு, புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு ஒரு மாநாடு நடத்த முடியுமான்னு எல்லாம் கேட்டாங்கன்னு நீங்களே அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க உங்க கூட இருக்கிறவரை. இதுதான் உங்களுடைய நிலைமை. நீங்க என்ன பண்ண போறீங்க? விஜய் வந்து அவர் வந்து என்னமோ அவர் நினைச்சிட்டாரு. என்ன நினைச்சிட்டாரு? வந்த கூட்டம்லாம் பெரிய உங்க முகத்தை பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா விஜய்? சொல்லுங்க பாப்பா. உங்க முகத்தை பார்த்த உடனே ஏங்க பேசலையான்னு போய் பத்திரிகையாளங்க கேட்குறாங்க.
ம்.
அதனால இல்லைங்க பார்த்தாச்சு கிளம்பிட்டோம், டைம் ஆச்சுன்ட்டு போயிட்டு இருக்கான். கொள்கைக்காக வந்தாங்களா உங்களை? புரியுதுங்களா? நீங்க நிக்கிற தொகுதியில உங்களுக்கு ஓட்டு போடுவான். நீங்க இல்லாத தொகுதிக்கு 233 தொகுதியில யார் போடுவா உங்களுக்கு? நீங்க என்ன பாருங்க, நீங்க மிகப்பெரிய சரிவு உங்களுக்கு. அதான் என்ன, உங்களுடைய வீழ்ச்சியால தான் முடிஞ்சு. கண்டிப்பா மாற்றமே இல்லை. அடுத்த சினிமாவுக்கு நீங்க போயே ஆகணும், வேற வழி இல்லை. உங்களோட நிலைமை தான்.
ம்ஹ்ம்.
ஆமாங்க.
ஆனா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரா இருப்பாரு. இப்ப நீங்க சொல்றது போல அவர் வந்து மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றும். ஏன்னா, அது வந்து 4 கார்னர் ஃபைட் இருக்கும்போது நிச்சயமா அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு இருக்கும்னு சொல்லப்படுது. அது நம்ம அப்படி எடுத்துக்கிட்டாலும் கூட ஏடிஎம்கே ஓட்டு நிச்சயமா வந்து டிவிகேவுக்கு ஷிஃப்ட் ஆகும் இந்த முறை. கணிசமா ஷிஃப்ட் ஆகும். அது வந்து மிகப்பெரிய மக்கள் சக்தியா வருவாரு திரு விஜய் அப்படின்னும் சொல்லப்படுதுல்ல. இப்ப அடுத்தடுத்து அவரு மக்களை சந்திக்க போறாரு. அது எந்த அளவுக்கு வரவேற்பு தருதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த ஒரு மாநாட்டை வச்சு நம்ம மொத்தமா முடிவு எடுத்துற முடியுமாங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க நேத்து வரைக்குங்க அதிமுகவும் விஜய் போயிடுவாங்கங்கிற மாதிரி இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு ரெண்டு, அதனால ஒரு சாஃப்ட் ஏடிஎம்கேக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு விஜய் மேல. நீங்க வந்து ஊழல் கட்சின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க யார் கையில வந்து அதிமுக இன்னைக்கு இருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அதிமுக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிச்சு உங்களை. ஏடிஎம்கே இல்லாம பிஜேபி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. காரணம் பிஜேபி நீங்க அதான் சொன்னேன், இப்போ ராஜா நீங்க பேட்டி சொல்றாரு, என்ன சொல்றாரு? கிறிஸ்தவ மிஷினரிஸ்ல இருந்து பணத்தை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு பேசுறாரு ஜோசப் விஜய்ன்னு சொல்றாரு.
ம்.
நீங்க இவங்க சேர்ந்து அடிக்கிறப்ப உங்களால தாங்க முடியுங்களாங்க? திமுக 10 வருஷமா 15 வருஷமா எதிர்கட்சியாக இருந்தது, எவ்வளவோ வீழ்ச்சிகளை பார்த்துருக்கு.
கடுமையான தோல்விகள், கடுமையான விமர்சனங்களை பார்த்து உங்களால தாங்க முடியுமா? பர்சனலாக உங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா உங்களால தாங்க முடியுமா விஜய்? நீங்க அங்கிள்னு சொல்றீங்களே, உங்களுடைய விமர்சனம் பர்சனலான விமர்சனங்களை திமுகவினர் பேச ஆரம்பித்தால் நீங்க தாங்க முடியுமா?
இல்ல, இதெல்லாம் வந்து அவர் கருத்தில் வைக்காமலேயா சார் அவர் வந்து அரசியலுக்கு வந்து வர்றாரு?
நடக்கும் கண்டிப்பா. இல்லைங்க, அப்படியே உங்க அப்பா இறங்கி போறாரு. எதுக்கு உங்க அப்பா இறங்கி போறாரு?
ம்.
அவருக்கு தெரியும் விமர்சனம் பண்ண வேண்டியது எப்படி நாகரிகமா விமர்சனம் பண்றது, அரசியல் எப்படி பண்ணணும்னு அவங்க அப்பாவுக்கு தெரியும். அவங்க அப்பா இருந்தவர், பல தலைவர்களோட பழக்கம் உள்ளவர். உங்களுக்கு என்னங்க, நீங்க ஏதாவது சொன்ன கேரவன்ல முதல் நாள் நைட்டை போய் தூங்கி உட்காந்து எந்திரிச்சு காலைல வேலையை முடிச்சு அடுத்த 10 நிமிஷத்துல கேரவன்ல இறங்கி போயிட்டீங்க. தீர்மானம் கூட இல்லை, நன்றி கூட சொல்றதுக்கு ஆள் இல்லை. உங்க மாநாடு மாநாடுங்கிறீங்களே, அந்த மாநாட்டில் யாரும் நன்றி சொல்ல முடிஞ்சா உங்களுக்கு? எனக்கு என்ன இறங்கி போயிட்டீங்களா நீங்க? எப்பா தீர்மானம் பண்ணணும் எல்லாம் உட்காருங்கன்னு சொல்ல முடிஞ்சுச்சு அவங்களுக்கு? ஒரு கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சு யாருங்க இருந்தாங்க?
ம்.
அதெல்லாம் ஐக்கியம். அதெல்லாம் தவெக மாநாடே வெற்றி, மாநாடு மாநாடு இதெல்லாம் இல்லை. ஒரு பொதுக்கூட்டத்தோட கீழே ஒரு தரந்தாழ்ந்த ஒரு கூட்டமாக நடத்தி விட்டாரு விஜய். அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா சார். இந்த தவெகவினுடைய பொதுக்கூட்டத்தில் நடந்த, அதாவது மாநாடு, நீங்கள் பொதுக்கூட்டம் என்று கருதுகிறீர்கள். அது நடந்த பின்னணியில் நடந்த பல சுவாரஸ்யமான சம்பவங்கள வந்து எக்ஸ்க்ளூசிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், வணக்கம்.